காஷ்மீரில் பெஹல்காமில் நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தானுடனான அனைத்து உறவுகளையும் இந்தியா துண்டித்து வருகிறது. ஆரம்பத்தில் சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்துவதாக அறிவித்தது. இதனால் இந்தியா போர் தொடுக்கலாம் என பேச்சுக்களும் எழுந்தது. இதனால் பாகிஸ்தான் சிம்லா ஒப்பந்தத்தை நிறுத்துவதாக அறிவித்தது. தொடர்ந்து இரு நாடுகளுக்கு இடையே உள்ள பொருளாதார உறவு முடிவுக்கு வரலாம் என்றும் கூறப்படுகிறது. ஏற்கனவே இந்தியாவில் தங்கியுள்ள பாகிஸ்தானியர்கள் கடந்த இருபத்தி ஏழாம் தேதிக்குள் வெளியேற வேண்டும் என்று மத்திய அரசு உத்தரவிட்டது. இந்த கால அவகாசத்திற்குள் பாகிஸ்தானியர்கள் வெளியேற்றப்படுகிறார்களா என்பதை அந்தந்த மாநில அரசுகள் உன்னிப்பாக கண்காணிக்க வேண்டும் என்றும் மாநில முதல்வர்களுக்கு மத்திய உள்துறை அமைச்சர் amitshah அறிவுறுத்தியிருந்தார். இது தொடர்பாக இந்தியாவில் தங்கியிருக்கும் பாகிஸ்தானியர்களின் பெயர் விவரங்களை குடியுரிமை அதிகாரிகள் கணக்கெடுத்து வெளியேற்றும் பணியை தொடங்கினர். அந்த வகையில் தமிழகத்திலிருந்து சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட பாகிஸ்தானியர்கள் வெளியேற்றப்பட்டுள்ளனர். சென்னையில் இருபது பாகிஸ்தானியர்கள் தங்கியிருந்தனர். இதில் மருத்துவ சிகிச்சைக்காக வந்திருந்த இரண்டு பாகிஸ்தானியர்கள் தவிர்த்து மீதமுள்ளவர்கள் வெளியேற்றப்பட்டுள்ளனர். இந்த செய்தியை நமது பக்கத்தில் ஏற்கனவே தெரிவித்திருந்தோம். பாகிஸ்தானியர்களை வெளியேற்றும் பணியை குடியுரிமை அதிகாரிகள் உளவு பிரிவு போலீசார் உதவியுடன் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் தமிழகத்தில் சட்டவிரோதமாக தங்கியுள்ள பாகிஸ்தானியர்களை வெளியேற்ற செய்வது தொடர்பாக ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்று வருகிறது. உள்துறை செயலாளர் தலைமையில் தலைமைச் செயலகத்தில் நடைபெறும் கூட்டத்தில் பாகிஸ்தான், வங்கதேசம், நைஜீரியா, இலங்கை உள்ளிட்ட நாடுகளிலிருந்து வந்து விசா முடிந்து தமிழகத்தில் சட்டவிரோதமாக தங்கியிருப்பவர்களை அடையாளம் கண்டறிந்து வெளியேற்ற அறிவுறுத்தப்பட்டுள்ளது. டிஜிபி உள்ளிட்ட காவல்துறை உயர் அதிகாரிகள் இந்த கூட்டத்தில் பங்கேற்றனர். அனைத்து கட்சி கூட்டத்தில் மத்திய அரசு பாகிஸ்தான் மீது எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு ஆதரவு கொடுப்பதாக உறுதியளித்தனர் எதிர்க்கட்சிகள். அதன்படியே மோடி அரசின் கீழ் ஸ்டாலினும் தமிழகத்தில் பாகிஸ்தானியர்களை வெளியேற்றும் பணியில் இறங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. புதுச்சேரியில் திருமணமான பாகிஸ்தானிய பெண் ஒருவர் பாகிஸ்தான் செல்ல மறுத்து வருகிறார். ஆனாலும் தமிழக அரசு மத்திய அரசின் உத்தரவை அடுத்து பாகிஸ்தானியர்களை திருப்பி அனுப்பும் அந்த முயற்சியில் வேகம் காட்டி வருவதாகவும் மத்திய அரசு பாகிஸ்தானிய அரசுக்கு தக்க பதிலடி கொடுக்க அனைத்து வகையான முயற்சிகளும் எடுத்து வருவதாகவே சொல்லப்படுகிறது. மோடி, amitshah இருவரும் ஆலோசனையை வேகப்படுத்தி வருவதால் பாகிஸ்தானிய அதிகாரிகள் கடும் அலறலில் இருப்பதாகவும் தெரிகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.